வணக்கம். வெற்றியை நோக்கிய பயணம் எஸ்கேடிவி ஃபர்ஸ்ட். செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது. செய்திகள் வாசிப்பவர்
செய்தி வாசிப்பவர் ஆர் ஷஹீம். மட்டக்களப்பு ஏறாவூர் பிரதேசத்தில் பாடசாலை கற்றல் உபகரணங்கள் வரிய மாணவர்களுக்கு வழங்கி வைப்பு இடம்பெற்றது. இன்று வரிய மாணவர்களுக்கு பாடசாலை கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைப்பு பிரபல தொழிலதிபரும் சமூக சேவையாளருமான மர ஆலை உரிமையாளர் கே நவாஸ் அவர்களின் சொந்த நிதியில் சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான பாடசாலை கற்றல் உபகரணங்கள் நூற்றி ஐம்பது ஏழை வறிய மாணவர்களுக்கு இன்று வழங்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் எஸ்கேடிவி ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.